நான் நம்பிய குதிரை. ஒரு பசுமை சூழ்ந்த கிராமத்தில் ஒரு சாமானியமான விவசாயி வாழ்ந்தார். அவருக்கு ஒரு அழகான குதிரை இருந்தது. அதை தனக்கு உயிராக கவனித்தார். அந்த குதிரைக்கு உணவு போட்டு ஒவ்வொரு நாளும் ஆசையுடன் பராமரித்தார். ஒரு நாள் வேலை முடிந்து அதன் மீது ஏறிச் சவாரி சென்றார். அவர்கள் வழியில் சென்றபோது குதிரை திடீரென பயந்து அசந்து ஓடினது. விவசாயி கீழே விழுந்தார். மண்ணில் உருண்டு சில காயங்களுடன் நின்றார். குதிரை எந்தவித உதிர்வும் இல்லாமல் தூரம் ஓடிச் சென்றது. அதுவரை நம்பிக்கையுடன் பார்த்ததே இன்றுதானே துன்பத்தை தந்தது. Proverb: நான் நம்பிய குதிரைதான் என்னை கவிழ்த்தது. Meaning, the one we trust the most can sometimes betray us. Moral: நம்பிக்கையை செலுத்தும் முன் அது யார் மீது செலுத்தப்படுகின்றது என்பதை சிந்திக்க வேண்டும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.